அன்பான நண்பர்களே, நம்ம பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாகன ரிவ்யூக்களை வந்து புதிய வாகனங்களை வச்சு எடுக்காம நம்ம கொடுத்து பயனடைந்த வாடிக்கையாளர்களோட வாகனங்களை வைத்து அவங்களோட நான்காண்டு அனுபவங்களை வைத்து அதன் அடிப்படையில் நம்ம வந்து ஒவ்வொரு ரிவ்யூவுமே போட்டுட்டு இருக்கோம். நம்ம Friends Motors சார்பாக ஒவ்வொரு வாகன ரிவ்யூவுமே நம்ம வந்து பழைய வாகனங்களை வச்சு எடுக்கிறோம். அதோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையான தகவல்கள் வந்து மக்களுக்கு போய் சேரணும். புதிய வாகனத்தை பற்றி ரிவ்யூ எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஷோரூம்ல இருந்து வண்டியை எடுத்து வச்சு உங்களுக்கு ரிவ்யூ போட்டு அதோட சிறப்பம்சங்களை சொல்ல முடியும். ஆனால் ஏன் நம்ம கொடுத்து நம்ம மூலமாக பயனடைஞ்சு நீண்ட நாட்கள் அந்த வண்டியில அனுபவமான வாடிக்கையாளர் பற்றின ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி ஒரு சிறப்பான வீடியோவை இன்னைக்கு பார்க்க போகிறோம். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்க. முதல்ல இந்த வண்டியை பற்றின சிறப்பம்சங்களை பார்த்துடலாம். மகேந்திரா பொறுத்த வரைக்கும் இந்த வண்டி மகேந்திரால சுப்ரோ அப்படின்னு சொல்லக்கூடிய இருபத்தி ஆறு ஹார்ஸ் பவர் கொண்ட வண்டி. இந்த இருபத்தி ஆறு ஹார்ஸ் பவர் மற்ற மினி ட்ரக்ல பார்த்தீங்கன்னா ஹார்ஸ் பவர் பொறுத்த வரைக்கும் பதினாறு ஹார்ஸ் பவர்ல தான் தராங்க. ஆனால் இந்த வண்டியில சிறப்பம்சமா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஹார்ஸ் பவர்ல தராங்க. அப்போ ஹார்ஸ் பவர் அதிகமாகும் போது மைலேஜ் கம்மியாகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த சுப்ரோல இல்லை. சுப்ரோ பொறுத்த வரைக்கும் மைலேஜ் இருபத்தி மூணு கிலோமீட்டர் கொடுக்கும். மற்ற வாகனங்கள் பதினாறு பதினெட்டு கொடுக்கும்போது மைலேஜ் இந்த வண்டியில இருபத்தி மூணு கிலோமீட்டர் கொடுக்கும். சுப்ரோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியான வண்டி. நீங்கள் வந்து மற்ற வண்டிகளை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு மைலேஜும் சரி மெயின்டெனன்ஸும் சரி இந்த வாகனம் வந்து ரொம்ப சிறப்பம்சமாக இருக்கும். நீங்கள் டன்னேஜ் ஏற்றுறதா இருந்தாலும் பாசிங் லோடு பார்த்தீங்கன்னா மற்ற மினி ட்ரக்கை கம்பேர் பண்ணும்போது இது தொள்ளாயிரம் கிலோ பாசிங் லோடு கொடுக்குறாங்க. இந்த பாசிங் லோடு மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அதிகபட்சம் கஸ்டமர் வந்து ஒரு ரெண்டு டன்னு ரெண்டரை டன் வரைக்கும் கூட இதை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் கம்பெனி ரெக்கமெண்டட் பாசிங் லோடுங்கிறது மற்ற வண்டியை விட இதில் வந்து பாசிங் லோடு அதிகமான பாசிங் லோடே நமக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து கியர் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு ப்ளஸ் ஒன்று மற்ற வண்டியில் இருக்கிற மாதிரி ஒரு அஞ்சு கியர் சிஸ்டம், நாலு கியர் நமக்கு நார்மலாகவும் ஒரு gear reverse system, reverse gear நாலு கியர் தான். ஸ்டேரிங் பொறுத்த வரைக்கும் இது ஒரு நார்மல் ஸ்டேரிங் அப்படின்னு சொன்னால் கூட ஆனால் இதோட ஸ்டேரிங் வந்து கிட்டத்தட்ட பவர் ஸ்டேரிங்க்கு ஈக்குவலாகவே அந்த வண்டியில் இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா கேபினோட சைஸும் மற்ற வாகனங்களில் ரெண்டு சீட்டு தான் இருக்கும். இந்த வாகனத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நபர்கள் வந்து தாராளமாக பயணிக்கக்கூடிய வகையில் தான் இதோட கேபின் வசதியும் இருக்கும். நல்லாயிருக்கும், ஓட்டுறதுக்கும் ரொம்ப சிரமம் இல்லாமல் இருக்கும். உடல் உடல் வலி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் ஒரு சிறப்பான ஒரு பயணத்தை வந்து வாடிக்கையாளர் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி ஓட்டுறவங்க மற்ற வண்டி ஓட்டுறதை காட்டிலும் டயர்ட்னஸ் கம்மியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு மூணு நாள் அவங்க லோடு இறக்குற லோடை கூட ரெண்டே நாளில் இறக்கி முடிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்ற ஃபீட்பேக்கு நிறைய வாடிக்கையாளர்கிட்ட கேட்க முடியுது. இது வந்து இந்த வண்டி கொடுத்தே பார்த்தீங்கன்னா எங்களோட வாடிக்கையாளருக்கு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. நாங்கள் நான்கு ஆண்டு அந்த வாடிக்கையாளரோட அனுபவங்களை நாங்கள் பின்வரக்கூடிய பேட்டியில் தர இருக்கிறோம். நீங்கள் அதை முழுமையாக பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட வாகனத்தோட தொட்டி ஏழரை அடி நீளம், ஒரு ஐந்து அடி அகலம் கொண்டது.
இவர் பாடி கட்டியிருக்காரு. பார்த்தீங்கன்னா நீண்ட நாளாக யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஏழரை அடி நீளம், ஒரு ஐந்து அடி அகலம் கொண்ட வண்டி தான் இந்த வண்டி. இதன் மூலம் வந்து நல்ல லோடிங் கெப்பாசிட்டியும் நல்லா எடுக்கலாம். இப்போ இந்த வாகனம் யார் யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சிறிய வாகனம் ஓட்டுறவங்க, லோடு ஆட்டோ வச்சுருக்கவங்க, அடுத்த லெவலுக்கு போகணும், நம்ம காய்கறி வியாபாரம் பண்ணுறோம், அடுத்த லெவலுக்கு போகணும், இன்னும் கொஞ்சம் லோடு அதிகமாக எடுத்துகிட்டு வரணும், ஒரு மார்க்கெட்ல இருந்து நம்மளுடைய ஊருக்கு லோடுகள்லாம் ஏற்றிட்டு வரணும். ஆனால் சிறு வணிகர்கள், ஒரு சிமெண்ட் கடை வச்சுருக்கிறவங்க, ஒரு மரக்கடை வச்சுருக்கவங்க, ஒரு உர உர ஷாப் வச்சுருக்கவங்க, உங்கள் வர்த்தக பயன்பாட்டுக்கு எல்லா கஸ்டமருமே இந்த வாகனத்தை வந்து கண்டிப்பாக எடுக்கலாம். அடுத்த கட்டத்துக்கு வளரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அனைத்து வாடிக்கையாளருக்கும் இந்த SUPRO வாகனங்கிறது மிகச் சிறப்பானதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்புறம் வந்து எட்டு பட்டா கொடுக்குறாங்க. பின்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிலே ஏழு பட்டா வந்துடுது. அதனால நீங்கள் அதிகமான அந்த பட்டாக்கள் அடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. இதோட சேஸோட கனம், மெயின்டெனன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் வண்டியில். இப்போ இந்த வாகனத்தை நம்ம மூலியமா Friends motors மூலமாக எடுத்து பயன்பெற்று சிறந்த முறையில் வளர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய தவசீஸ்வரன் அப்படின்ற நம்மளுடைய முக்கியமான வாடிக்கையாளரை தான் சந்திக்க இருக்கிறோம். இனி மேற்கொண்டு இந்த வாகனத்தை பற்றின தகவல்கள் அனைத்தையும் அவர் உங்ககிட்ட பகிர இருக்கிறாரு. அவரை நம்ம அழைக்கிறோம். வாங்க. இனி வந்து இந்த வாகனத்தை பற்றின சிறப்புகளையும் இந்த வாகனம் எப்படி உங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறதையும் நம்ம தவசீஸ்வரன் வாடிக்கையாளர் அவர்கள் உங்களுக்காக நம்மளுக்காக சிறப்பு நேர்காணல் கொடுக்க இருக்கிறாங்க. இந்த வீடியோ முழுமையாக பாருங்க. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோ அமையும் அப்படிங்கிறத நம்பிக்கை நம்பிக்கையோட தெரிவித்துக் கொள்கிறேன்.